தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளில் வெற்றி பெற்று தந்த முதலமைச்சர் MK ஸ்டாலினை திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்திற்கு வந்த முதலமைச்சர் MK ஸ்டாலினை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் சிதம்பரம் தொகுதி எம்பியுமான திருமாவளவன் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். அவருடன் விழுப்புரம் தொகுதி எம்பி ரவிக்குமார் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்எல்ஏக்கள் உள்ளிட்டோரும் முதலமைச்சருக்கு வாழ்த்து கூறினர். நாமக்கல் தொகுதியில் வெற்றி பெற்ற கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி எம்பி மாதேஸ்வரனுடன் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் வந்து முதலமைச்சரிடம் ஆசி பெற்றனர். இதேபோன்று தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன், புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோரும் முதலமைச்சருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருமாவளவன், வேல்முருகன் உள்ளிட்டோர் அரசியல் அமைப்பு சட்ட புத்தகத்தை மோடி தொட்டு வணங்கியது நாடகம் என்றும் பாஜக அரசு 5 ஆண்டுகளுக்கு நீடிக்காது என்றும் உறுதிபட கூறினர்.
அவருடைய தலைமையிலான அந்த அரசு அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போகச் செய்யும் வகையிலான பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். இதுதான் நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிற உண்மை. ஆகவே தற்போதும் அவர் அந்த நாடகத்தையே அரங்கேற்றுகிறார். நாடகமாடுவதற்காகவாவது அரசமைப்பு சட்டத்தை தொட்டு வணங்குகிறார் என்கிற வகையிலே எங்களுக்கு மகிழ்ச்சி.
கண்டிப்பாக பாரதிய ஜனதாவோடு பல்வேறு கருத்தியல் சித்தாந்த அடிப்படையில் மாறுபட்ட கருத்தை கொண்ட சந்திரபாபு நாயுடு அவர்களோ நிதிஷ்குமார் அவர்களோ தொடர்ந்து 5 ஆண்டு மோடி அவர்கள் ஆட்சியில் இருப்பதற்கான தங்கள் ஆதரவை வழங்குவார் என்பதற்கு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. எப்போது வேண்டுமானாலும் மோடி ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
அயோத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் போட்டியிட்ட வாரணாசியிலே 2019 வாக்களித்த 4 லட்சம் பேர் இப்போது வாக்களிக்கவில்லை. அப்படி என்று சொன்னால் இந்தியாவினுடைய மக்களுடைய அந்த நிலைப்பாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரியான கூட்டணிகள் பல மாநிலங்களிலே அமையாத காரணத்தினால் இன்றைக்கு நாம் ஆட்சி அமைப்பதை தவறவிட்டிருக்கிறோம்.
புதுச்சேரி மாநிலத்தில் முதலமைச்சர் தோல்வியுற்றிருக்கிறார். அவருடைய தொகுதியில் 5 அமைச்சர்களும் தோல்வியுற்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பதவியிலே ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த நாங்கள் பேட்டி கொடுத்திருக்கிறோம். முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் தார்மீக பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும். 5 அமைச்சர்களும் ராஜினாமா செய்ய வேண்டும்.
தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் ராம் முத்தரசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில தலைவர் கே பாலகிருஷ்ணன் உள்ளிட்டோரும் முதலமைச்சரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.